நல நேர நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் சூரிய கோடி சர்வதா சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெரியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் மறுபடி உங்கள் ஆஸ்த்ரோவேல் சேனல் உங்களுடைய இன்னைக்கு நம்ம பேச போறது காதல் அப்படிங்கிற தலைப்புல மேஷராசியை பத்தி பேசிக்கிட்டு வரோம் அத தொடர்ச்சியாக இரண்டாவது பாகமாக இன்றைய காணொலி மேஷராசிக்கு திருமணத்திற்கு உகந்த காலகட்டங்கள் இவை ஜோதிடத்தின் அடிப்படையில் இதுதான் கேள்வி அதாவது மேஷராசியுடைய திருமணத்திற்கான காலகட்டங்கள் இது அப்படின்னு பாத்தோம்னா பன்னிரண்டு மாசங்கள்ல ஜனவரி மாசம் மார்ச் மாசம் ஆகஸ்ட் மாசம் இந்த மாதங்கள்ல மிச்ச மாதங்கள் எல்லாம் தப்புன்னு சொல்ல வரல இந்த மாதங்கள் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு அதிகமான உகந்த மாதங்களாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து மூலத்திரியோனம் அடையக்கூடிய இந்த ராசி ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி முருகனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனாலையும் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப உகந்ததாக இருக்கும் இதுல அறுபடை வீடுகள்ல ரொம்ப முக்கியமானது திருச்செந்தூர் அந்த சென்னிலாண்டவன் அதாவது சிவசுப்பிரமணிய சுவாமி இந்த முருகனுடைய அருள் பெரும்போது இன்னுமே நல்ல ஒரு வாழ்க்கையை தொடங்க முடியும் அப்படிங்கிறது மேஷராசி என்பர்களுக்கு காதல் பிரச்சனைகள் தீர்வதற்கான முடிவும் சொல்லப்படுது இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால அதிகமா ஃபாஸ்டா ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை எல்லாம் இருக்கும் வேகமா செயல்படக்கூடியதெல்லாம் இருக்கும் அப்ப பொறுமையான முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது அதுக்கு அடுத்தபடியாக சகிப்புத்தன்மை அதை விட ரொம்ப முக்கியம் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை இன்றைய வாழ்க்கை காலகட்டங்கள்ல எல்லாருக்குமே தேவை அது மேஷ ராசிக்கு குறிப்பா ரொம்ப அவசியமான தேவையா பார்க்கப்படுது மேஷராசியுடைய மனைவிமார்கள் அல்லது கணவன்மார்கள் இவங்களால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பொதுவாக மேஷராசி என்பவர்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது சொல்லப்படுது இதுக்கு பல காரணங்கள் இருக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது துலாம் ராசியாக வருது இது சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற இடம் யோகம் மேஷராசிக்கு உண்டு அழகு அப்படின்னு வந்தாலே அந்த வெறும் அழகு மட்டும் இருக்காது அதனுடைய பாதிப்புகளும் இருக்கும் அப்ப அழகு அதை தொடர்ந்து வரக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் அடங்கியதுதான் மேஷராசியுடைய இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக வருகிறது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை மேஷராசி அன்பர்கள் எதை செஞ்சா தன்னுடைய குடும்ப வாழ்க்கை காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல முதல்ல உங்களையும் உங்களுடைய வாழ்க்கை துணையையும் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் நீங்க யாரும் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்ன இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி உங்க வாழ்க்கை துணையுடைய ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்ன இதெல்லாமும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க வாழ கத்துருக்கீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல உங்களோட காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை அது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவுகளில் மிகப்பெரிய அளவுல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சை கொண்டு வரும் ரெண்டாவது பொறுமையாக கத்துக்கணும் பொறுமை மிக மிக அவசியம் உங்களுக்கு நேஷம் வந்து கொஞ்சம் அவசரமான செயல்பாடுகள் இருக்கும் துடி துடிப்பாக இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புங்கிறதுனால பொறுமையே கடவுளையும் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியான கடவுள் பக்தி நம்பிக்கை வாழ்க்கை நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே இல்லை அது தொடர்ச்சியான நம்பிக்கை தொடர்ச்சியான கடவுள் பக்தி என்பது வேணும் ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தொடர் கடவுள் பக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்னன்னா நமக்கு மேல இருக்கக்கூடிய சக்தி அதை நம்ம வணங்கலன்னு சொன்னா நமக்கு நிம்மதியோ எல்லாம் அறிந்த அந்த கடவுள் பிரபஞ்சத்துல எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய வியாபித்து இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை நம்ம வந்து உண்மையாக நம்ம தொடர்பு கொள்ளலை அப்படின்னா பிரபஞ்சம் நமக்கு உண்மையான தெய்வ சக்தியை நம்ம தொடர்பு கொள்ள முடியாம போனா பிரபஞ்சம் நமக்கு நமக்கு வேணுங்கிற விஷயத்த தருவதில் தாமதம் இருக்கலாம் அப்படி இருக்கும்போது முக்கியமா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தொடர்ச்சியான நம்பிக்கையான பக்தி கடவுள் காதல் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்காதீங்க உண்மையாவே மேசராசி அம்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில இந்த வருஷம் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு என்னுடைய ஜாதகத்தை பொறுத்து என்னுடைய காதல் வாழ்க்கையில ஏதாவது தடைகள் தாமதங்கள் தடங்கள் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஜாதகத்தை பொறுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் பிளஸ் உங்களுடைய லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதனால தவிர சுக்கரனுடைய நிலைமை இதெல்லாம் வச்சு உங்களுடைய காதல் வாழ்க்கை சந்திரனுடைய நிலைமை இதெல்லாம் வச்சு உங்களுடைய காதல் வாழ்க்கையில பாதிப்புகள் வருமா தடைகள் வருமான கூற முடியும் அதுக்கு நீங்க கீழே கொடுக்க வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய காதல் வாழ்க்கையில நல்லது நடக்குமா திருமணமா மாறுமா அல்ல திருமண வாழ்க்கை சந்தோஷமா மாறுமா அப்படிங்கிற கேள்விக்கான துல்லியமான விடையை பெற்றுக்கொள்ளலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் லவ் பண்றதுக்கோ இல்ல மேரேஜ் பண்றதுக்கோ பொருத்தமா இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எடுத்தோம்னா அதுல முக்கியமா வரக்கூடியது சிம்ம ராசிக்காரர்கள் மேஷத்துக்கு அஞ்சாம் இடம் காதல் ஸ்தானம் அப்படிங்கறத மட்டும் சொல்ல சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள நட்பை பத்தியும் நம்ம பேசலாம் அப்போ சிம்ம ராசி முதலிடம் மேஷராசிக்கு மேஷராசிக்கு சிம்ம ராசி முதலிடம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சில நேரங்கள்ல ரேர் அதாவது விதி விளக்குகள்ல சிம்ம ராசி ராசிக்கு ஒத்து போகாமல் போகலாம் அது ஜாதகத்தை பொறுத்து பெரும்பாலான நேரங்களில் நைன்டி பர்சன்ட் சிம்ம ராசிக்கும் மேஷராசிக்கும் காதலும் ஒத்துப்போகும் திருமணமும் ஒத்துப்போகும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் ஆனா ஒத்துப்போகும் அதுக்கு அடுத்தபடியாக தனுசு மேஷத்துக்கு பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு தனுசு ராசிக்கும் மேஷ ராசிக்கும் ஏக பொருத்தம் நல்லா இருக்கும் ஒரு பிரச்சனையும் வராது சிம்மத்துக்கும் தனுசுக்கும் நம்பர் ஒன் பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி நேஷத்துக்கும் தனுசுக்கும் ரெண்டாவது பொருத்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே மாதிரி துலாம் ராசி துலாம் ராசிக்கும் ராசிக்கும் சூப்பராக இருக்கும் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்லை காதலும் பொருந்தும் திருமணமும் பொருந்தும் இப்போ உங்களுக்கு ராசிக்கு கல்யாணத்துக்கு காதலுக்கு சரியான நேரமா அப்படின்னா கோச்சார ரீதியா ஏடரசனி நடக்கிறதுனால கண்டிப்பாக லவ்வை வர வைக்கும் அப்படி வரவழைச்சாதான் தான் அதில் பிரச்சனையை பண்ண முடியும் கண்டிப்பாக திருமணத்தை பண்ண வைக்கும் பண்ண வச்சாதான் திருமணத்தில் சில சங்கடங்களை கொடுக்க முடியும் அதனால அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் காலப்போக்குல காலங்கள் போது இந்த காட்சிகளும் மாறும் பிரச்சனைகளும் தீரும் நல்ல வழி பிறக்கும் நம்பிக்கையோட இருக்கணும் என்னுடைய காதல் வாழ்க்கை திருமணமாக மாற முடியுமா அது உங்களோட ஜாதகத்தை பொறுத்து ஒவ்வொரு ஜாதகமும் தனி உங்கள் ஜாதகத்தை போன்னு இந்த உலகத்துல இன்னொரு ஜாதகம் இருக்கவே முடியாது நீங்க ஒரே நேரத்துல பிறந்த கூட அப்ப உங்களோட காதல் வாழ்க்கை திருமணமா மாறுமானா உங்க பிறப்பு ஜாதகத்துல அந்த யோகம் இருக்கா லக்னத்துடைய எத்தனாவது பாவத்துல சுக்கரன் சந்திரன் இருக்காங்க அந்த சுக்கரன் சந்திரன் சுபகிரக தொடர்புகளோடு இருக்காங்களா தசாபக்தி எல்லாம் இருக்கு கோச்சார எல்லாம் எப்படி இருக்குறத வச்சு காதல் திருமணமாக மாலுமா இல்லையான்னு சொல்ல முடியும் காதல் வாழ்க்கையில மன உளைச்சல்கள் வேற ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பா இப்போதைக்கு இருக்கு ஏன்னா சன்னுடைய தாக்கமும் இருக்கு அதெல்லாம் இல்லைனாலும் கூட பொதுவாவே உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய சண்டை நடக்கும் ஆனா பிரிவு என்பது ஏற்படாது அப்போ சண்டையில இருக்கக்கூடிய மன உளைச்சல் என்பது தான் செய்யணும் எல்லா உறவுகளையும் இருக்கும் இந்த உறவுல அதிகமாவே இருக்கும் அடுத்த ஒரு வருஷத்துல லவ் அல்லது மேரேஜ் பத்தி ஏதாவது முக்கியமான டேர்ன் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு புதிய லவ் வரலாம் மேரேஜ் வந்து ஏற்கனவே நடந்து பிரிஞ்சு போனவங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கிறது சீக்கிரமா நடக்கலாம் ஆக மொத்தத்துல உங்களுக்கு நல்ல எதிர்காலம் என்பது காத்திருக்கு நீங்க கவலைப்பட வேண்டியா இந்த காணொலி காதல் பாகத்தில் மேஷ ராசிக்கு ரெண்டு பாகம் பேசணும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் காதல் மற்றும் திருமண யோகங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்ப்போம் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் அடுத்து வரும் காணொலி வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அது விடை வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்